Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி கவி வீட்டு சமையலில் உங்களுக்கு வந்து நான் என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா pattani varuval. Pattani varuval வந்து நல்லா டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் வந்துட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது நாலுத்தையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ ஒரு 2 பல்லாரி வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது போல் கண்ணாடி பதம் வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வந்து வதங்கட்டும் எண்ணெயில். ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து பட்டாணி வந்து உரிச்சு வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி. ஸோ இதை ஆட் பண்ணி இதில் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டு நல்லா இதில் கலந்துடலாம். பட்டாணிக்கு தேவையான உப்பு. இதோட ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், பெரிய ஜீரகமும் தேங்காவும் அரை மூடி தேங்காய் ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இது இதோட கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றி இதை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் ஊற்றி நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு கொஞ்ச நேரம் கழித்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கம்மியாக இருந்தால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஒரு லிட்டு போட்டு நல்லா மூடி வச்சுட்டு வெந்ததும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வறுவல் வந்து 15 நிமிஷமாக நல்லா வெந்திருக்கு. ஸோ சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் வந்து பிறண்டு வந்துச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இந்த ஆயில் மட்டும் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். வந்ததும் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபைனலாக வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய்லாம் அப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸோ அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சுத்தமாக வத்திடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் லன்ச் வந்து என்னென்னா சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார். ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
ஸோ முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. pattani varuval அண்ட் சாதம். இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு தான். ஸோ சமைச்சு முடிச்சுட்டு கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. ஹோப்ஃபுல்லி நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் ஒரு சூப்பரான டிஷ் அப்படின்னா vlog-ஓட உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.